Aachi badam drink.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
உயிரோடு இருப்பவரை இறந்துவிட்டதாக கூறி உதவித்தொகையை அதிகாரிகள் நிறுத்தியதால் மாற்றுத்திறனாளி மகனை பிளாஸ்டிக் டப்பில் வைத்து விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு பெற்றோர் தூக்கி வந்தனர். இருபத்தி ஐந்து வயதான மகன் கோவிந்தனுக்கு ஆறு மாதமாக உதவித்தொகை கிடைக்காததால் சரிவர பராமரிக்க முடியவில்லை என மேல்காரணியை சேர்ந்த வெங்கடேசன், காளியம்மாள் தம்பதியர் தெரிவித்தனர்.
Aachi badam drink.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.